Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலில் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்களை உங்களுக்காக தொடர்ந்து பதிவு செஞ்சுட்டு வரோம். சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். கோட்டை அருள்மிகு பெரிய மாரியம்மன் திருக்கோவில் சேலம் ஆடி பெருந்திருவிழா அழைப்பதில் தான் வந்து இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. விசுவாவசு வருடம் ஆடி மாதம் ஆறாம் தேதி முதல் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை, இருபத்தி இரண்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினாறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை ஆடி பெருந்திருவிழாவுடைய முக்கியமான நிகழ்ச்சி நிரல் குறித்த விவரங்களை இங்கே கொடுத்துருக்கோம், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஆடி ஆறு இருபத்தி இரண்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை இரவு எட்டு மணிக்கு பூச்சாட்டுதல். ஆடி ஏழு இருபத்தி மூன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன் காலை பத்திலிருந்து பதினோரு மணிக்கு கொடியேற்றம். அடுத்து ஆடி பதிமூன்று இருபத்தி ஒன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய் இரவு எட்டு மணிக்கு கம்பம் நடுதல். ஆடி பத்தொன்பது நான்கு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கள் இரவு ஏழு முப்பது மணிக்கு சக்தி அழைப்பு. ஆடி இருபது ஐந்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய் காலை எட்டு மணிக்கு சக்தி கரகம். ஆடி இருபத்தி ஒன்று ஆறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன் பொங்கல் மாவிளக்கு உருளு தண்டம். ஆடி இருபத்தி இரண்டு ஏழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழன் காலை முதல் பொங்கல் மாவிளக்கு உருளு தண்டம். ஆடி இருபத்தி மூன்று எட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளி காலை ஒன்பது பதினைந்து மணிக்கு முதல் முறையாக திரு தேரோட்டம் நிகழ உள்ளது. மாலை ஐந்து முப்பது மணிக்கு பௌர்ணமி தின நூற்றி எட்டு திருவிளக்கு பூஜை. ஆடி இருபத்தி நான்கு ஒன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அதிகாலை கூடுதுறை பவானி ஆற்றில் கம்பம் விடுதல். ஆடி இருபத்தி ஐந்து பத்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிறு நள்ளிரவு சப்தாபரணம் திருவீதி உலா. அடுத்து ஆடி முப்பது பதினைந்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை காலை ஆறு மணி இரவு ஒன்பது மணிக்கு ஆடி வெள்ளி சிறப்பு பூஜை. நண்பகல் பன்னிரெண்டு மணிக்கு சுதந்திர தின சிறப்பு வழிபாடு மற்றும் சமபந்தி விருந்து. ஆடி முப்பத்தி ஒன்று பதினாறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு ஊஞ்சல் உற்சவம், இரவு எட்டு மணிக்கு விடையாற்றி உற்சவம். ஆடி மாதம் ஒன்றாம் தேதி முதல் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை நாள்தோறும் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக அலங்கார ஆராதனைகள் நடைபெறும். இந்த தகவல் உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.